உங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது என்ன மிருகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன மிருகம், உங்களுக்கு பார்ட்னர் என்ன பகை மிருகமா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எழுதியிருக்கோம். இதுல மொத்தம் 14 இருக்கு, இன்ட்டு 2, அப்போ மொத்தம் 28, மொத்தம் 27 தான். 28வதா வந்த நட்சத்திரம் வந்து அபிஜித். இந்த அபிஜித்துக்கும் கீரி பாம்பு வந்து பகை அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இப்போ அஸ்வினிக்கும் சதயமுக்கும் மிருகம் வந்து குதிரை, பகை மிருகம் வந்து எருமை. இந்த பார்ட்னரை வந்து நீங்க செலக்ட் பண்ணவே கூடாது. அப்படி செலக்ட் பண்ணிட்டா இப்ப நிறைய பேர் குடும்பம் நடத்துறவங்களே இப்படி பகை மிருகங்களா இருப்பாங்க. அதனால என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள தாம்பத்திய உறவு வந்து சரியாவே இருக்காது. அதை வந்து ஃபுல்லாவே அதை கெடுத்து விட்டுரும். அதனால என்ன நட்சத்திரம், என்ன மிருகம், என்ன பகை மிருகம், சேரக்கூடாத ஜென்ம பகை மிருகம் அப்படிங்கிறது அஸ்வினி ஞாபகம் வச்சுக்கோங்க. அஸ்வினி அப்படின்னா குதிரை, அதனால குதிரை. பரணிங்கிறது கலிங்கத்து பரணி ஞாபகம் வச்சுக்கோங்க. கலிங்கத்து பரணினா என்னன்னா போர்க்களத்தில் 1000 யானைகளை கொன்று குவித்த ஒரு வீரனை புகழ்ந்து பாடுவது வந்து கலிங்கத்து பரணி.